Sanjeeva இருந்த அறைக்கு முகத்தை மூடி வந்த நபர், அடுத்தடுத்து துப்பாக்கிச்சூட்டு சத்தம், வழங்கப்பட்ட சாட்சியங்கள். செவ்வந்தி எங்கே நாடு முழுவதும் தேடியலையும் போலீசார். செவ்வந்தி தலைமறைவு ஏற்படுத்தப் போகும் தாக்கம் என உளவுத்துறை வெளிப்படுத்திய தகவல். அதிர்ச்சியில் அனுர அரசு. Ganemulla Sanjeeva கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் இன்று இடம்பெற்றது. இந்த மரண விசாரணை தொடர்பாக சாட்சியங்கள் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பதிவு செய்யப்பட்டன. இதன்போது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்ற வேளை நீதிமன்ற அறையில் கடமையாற்றிய ஹெசல்வத்தை போலீஸ் கான்ஸ்டபிள் கேவா பத்ரன கமகே தரங்க கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் சார்ஜன் பண்டார தலைமையில் சாட்சியம் அளித்துள்ளார். இதன்படி கான்ஸ்டபிளின் சாட்சியத்தின்படி சம்பவ தினத்தன்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் ஒன்பது முப்பத்து ஐந்து மணியளவில் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அன்றைய தினம் ஸ்கைப் தொழில்நுட்பத்தின் ஊடாக சந்தேக நபர்களின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டது. இந்நிலையில் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடமளவில் இரண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்ற மண்டபத்தின் மூடிய கதவை திறந்து ஒரு சந்தேக நபரை திறந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தார்கள். சிறை அதிகாரி ஒருவர் என்னிடம் வந்து Ganemulla Sanjeeva வை அழைத்து வந்துள்ளார்கள் என்றார். சந்தேக நபரை சிறையில் அடைக்கச் சொன்னேன். அப்போது இந்த சந்தேக நபருக்கு எதிரிகள் இருப்பதால் அவரை கூண்டில் அடைக்க முடியாது என்று சிறை அதிகாரி கூறினார். பிறகு அவரை இருக்கையில் அமரச் சொன்னேன். நீதவான் கேட்டால் அதற்கான காரணங்களை நீங்களே விளக்கி கூறுங்கள் என்றும் சிறை அதிகாரியிடம் கூறினேன். பிறகு சந்தேக நபர் இருக்கையில் அமர வைக்கப்பட்டார். ஸ்கைப் தொழில்நுட்பம் மூலம் சுமார் முப்பது வழக்குகள் எடுக்கப்பட்ட பிறகு ஸ்கைப் துண்டிக்கப்பட்டது. அப்போது Ganemulla Sanjeeva வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சந்தேக நபர் Ganemulla Sanjeeva விடம் நீதவான் வினவினார், வழக்குக்கு பிணை கிடைத்ததா என்று. Ganemulla Sanjeeva குறிப்பிட்டார், பிணை வைக்கப்படாது என்று. இதன்போது நீதிமன்ற உத்தரவின் சந்தேக நபர் ஏன் அழைத்து வரப்பட்டார் என்று நீதவான் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். சிறை அதிகாரி பதில் சொல்ல முன்வந்தார். ஒன்பது என்ற வார்த்தையை தான் அவரால் சொல்ல முடிந்தது. திடீரென்று மூன்று நான்கு துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் அலற ஆரம்பித்தார்கள். சட்டத்தரணி போன்று உடை அணிந்த ஒருவர் கூண்டு நோக்கி திரும்பி ஏதோ செய்து கொண்டிருந்தார். அதனுடன் துப்பாக்கிச்சூடு சத்தங்கள் ஒலித்தன. அந்த நபரின் முகத்தை நான் பார்க்கவில்லை. நீல நிற ஆடை அணிந்திருந்தார். அதன்பின் அந்த நபர் கதவை திறந்து வெளியே ஓடினார். கையில் எதுவுமில்லை. பிறகு நீதிபதி இருக்கையை பார்த்தேன். நீதிபதி அங்கு இல்லை. பின்னர் நாங்கள் சோதனை செய்தோம். பின்னர் நீதிபதி பெஞ்சின் கீழ் இருந்தார். அவரை பத்திரமாக அவரது அறைக்கு அழைத்து சென்றோம். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான Ganemulla Sanjeeva என்ற சந்தேக நபர் கூண்டில் முகம் குப்புற கிடந்தார் என்றும் குறிப்பிட்டார். இதன்பின் சாட்சியமளித்த சட்டத்தரணி பிரியந்த புஷ்பகுமார சமரநாயக்க சம்பவ தினத்தன்று காலை எட்டு முப்பது மணியளவில் நீதிமன்ற அறைக்குள் வந்ததாக குறிப்பிட்டார். காலை ஒன்பது முப்பது மணியளவில் நடவடிக்கைகள் ஆரம்பித்ததாக கூறினார். அப்போது உயரமான ஒருவர் ஃபைல் கவரால் முகத்தை மூடிக்கொண்டு நீதிமன்ற அறைக்குள் வந்தார். நான் அவர் கண்களை மட்டுமே பார்த்தேன். இந்த நபர் ஒரு வழக்கறிஞர் என்று நான் நினைக்கவில்லை. இந்த நபர் ஒரு சிஐடி அல்லது போதைப்பொருள் அதிகாரி என்று நினைத்தேன். பின்னர் Ganemulla Sanjeeva வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. சிறைச்சாலை அதிகாரிகள் சந்தேக நபரை கூண்டில் முன்னிலைப்படுத்தினார்கள். நீதவான் சந்தேக நபரிடம் பிணை வழங்கியுள்ளாரா என்றே வினவினார். பிணை இல்லை என்றார். பின்னர் நீதிமன்ற உத்தரவின்றி ஏன் அழைத்து வரப்பட்டதாக சிறைச்சாலை அதிகாரிகளிடம் நீதவான் வினவினார். அதற்கு சிறை அதிகாரிகள் ஏதோ சொன்னார்கள். அதே சமயம் அந்த உயரமான நபர் பின்னாலிருந்து எதையோ எடுத்து Sanjeeva மீது வீசினார். அத்தோடு துப்பாக்கிச்சூட்டு சத்தமும் கேட்டது. சுமார் ஐந்து துப்பாக்கிச்சூட்டு சத்தங்கள் கேட்டன. பின்னர் அந்த நபர் கைத்துப்பாக்கி கீழே போட்டுவிட்டு கதவை திறந்து சென்று விட்டார். அப்போது ருஷான் என்ற அதிகாரி ஒரு வக்கீல் சுட்டுவிட்டார் என்று சத்தம் போட்டார். கூட்டம் கத்த ஆரம்பித்தது. Sanjeeva கூண்டில் கிடப்பதை பார்த்தேன் என்று சாட்சியம் அளித்தார். இன்று இவை வழங்கப்பட்ட சாட்சியங்களாக காணப்படுகின்றன. இந்த கொலை சம்பந்தமான சாட்சியங்கள் இன்னும் பதிவாக இருக்கின்ற நிலையில் இவை பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து Ganemulla Sanjeeva சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவல் வைக்கப்பட்டிருந்த மூன்று சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர்களை எதிர்வரும் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதும் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அடுத்து Ganemulla Sanjeeva கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படுகின்ற இருபத்தைந்து வயதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட போலீஸ் தேடுதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தான் படுகொலை செய்யப்பட்ட Ganemulla Sanjeeva கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபரின் மற்றொரு புகைப்பட தொகுப்பு ஊடகங்களுக்கு வெளியாகியுள்ளது. குறித்த சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என்று போலீசாருக்கு தகவல் வெளியாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் தீவிர தேடுதல் வேட்டைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் மத்துகம பிரதேசம் உட்பட பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த சந்தேக நபரை அடையாளம் காணவே பொதுமக்களின் உதவியையும் கோரி போலீசார் இந்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இருபத்தைந்து வயதான பிங்புர தேவகே இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபர் இருநூற்று நாற்பத்தி மூன்றின் கீழ் ஒன்று நீர்கொழும்பு வீதி ஜெயா மாவட்டத்தில் கட்டுவெல்லேகமவில் இருபத்தைந்து வருடங்களாக வசிக்கின்றவர் என்றும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்காக விசாரணை அதிகாரிகள் அவரது பல சமீபத்திய புகைப்படங்களை கண்டறிந்திருக்கின்றார்கள். அதன்படியே குறித்த கொலை தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. மேற்கண்ட பெண் சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு இரண்டு ஏழு, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று ஏழு மூன்று ஐந்து என்ற இலக்கங்களுக்கு அறிவிக்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தகவல்களை வழங்குகின்றவர்களுக்கு போலீஸ் வெகுமதி நிதியிலிருந்து பணப்பரிசு வழங்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முடிவு செய்திருக்கின்றார். அத்துடன் தகவல்களை வழங்குகின்றவர்களின் ரகசியத்தன்மை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். Sanjeeva கொலை வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் கமாண்டோ சமைந்து உட்பட எட்டு சந்தேக நபர்களை போலீசார் இதுவரை கைது செய்தனர்.
அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலை சம்பவம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் கொலைக்கு மூளையாக கருதப்படுகின்ற இருபத்தைந்து வயதுடைய இசாரா செவ்வந்தி பற்றிய பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் அவர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. மேலும் சந்தேகத்திற்கிடமான பெண் பதுங்கியிருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்ற தெஹிவளை பகுதியிலுள்ள விடுதியொன்றிலும் நேற்று விசேட அதிரடிப்படையினரால் சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இசாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறியமைக்கான ஆதாரங்கள் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி கிடைக்கப்பெறவில்லை என்ற அடிப்படையிலேயே போலீசார் இந்த தீவிர தேடுதல் வேட்டையை முன்னெடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையில் அடுத்தடுத்து பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்ற நிலையில் Ganemulla Sanjeevaவின் படுகொலையானது பல சந்தேகங்களை தோற்றுவித்தது. அத்துடன் குறித்த சம்பவம் நடைபெற்ற எட்டு மணத்தியாலங்களில் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டாலும் பிரதான குற்றவாளியாக கருதப்படுகின்ற செவ்வந்தி என்ற பெண் தற்போது வரையில் கண்டுபிடிக்கப்படாமை விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.